ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். காந்தரோடு ஒரு பயணம், விவேகானந்தரோடு ஒரு விவேக பயணத்தில் விவேகானந்தருடைய கடிதங்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து கடிதம் வந்து ரொம்ப பெருசாக இருக்க போது கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. நானாக இருந்தாலும் பொறுமையாக கேட்பனா அப்படிங்கிறது தான் சந்தேகம். ஏன் அப்படின்னாக்கா இந்த கடிதம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. அதனால் நம்ம பொறுமையாக கேட்டோம்னா விவேகானந்தருடைய மனசில் இருக்கிறது என்ன அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்குவோம். நான் ஏன் வந்து என்னாலேயே முழுசாக கேட்க முடியுமோ தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நாம் இப்போ அடுத்தவங்க ஒரு வீடியோ போடுறாங்க, இருபது நிமிஷம் இருக்குது அப்படின்னாக்கா, இப்போ அதை நம்ம பார்த்ததுமே என்ன பண்ணுவோம், சரி என்ன தான் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு லைன் பார்த்துட்டு அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி மறுபடியும் கொஞ்சம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்போம்ல, அதே மாதிரி தான். ஆனால் ஒரு நல்ல விஷயத்த கேட்க ஆரம்பிக்கும் போது அதை முழுசாக கேட்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை எடுத்திருக்கேன். அதனால தான் வந்து எந்த ஒரு விஷயம் பார்த்தாலும் அதை முழுசாக பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்ககிட்டயும் சொல்கிறேன். ஏன் அப்படின்னாக்கா விவேகானந்தர் வந்து இதில் நிறையா கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. இந்த கருத்துக்கள்லாம் நம்மளுடைய வாழ்க்கைக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல பயன்படும் அப்படிங்கிறதுனால தான் இந்த கடிதத்தை முக்கியமாக கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சரி, விவேகானந்தர் யாருக்கு கடிதம் எழுதியிருக்காரு அப்படின்னாக்கா, அமெரிக்காவில் வந்து விவேகானந்தருடைய பேச்சுக்கு பேச்சு வெற்றிக்காக வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தைந்து மார்ச் மாதம் நாலாம் தேதி வந்து கேத்ரி மன்னர் வந்து அவருக்கு ஒரு பாராட்டு கடிதம் எழுதியிருக்காரு. அதுக்கு வந்து பதில் கடிதம் எழுதியிருக்காரு நம்மளுடைய சுவாமிஜி. சரி, என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது வருடம் மார்ச் மாதம் நாலாம் தேதி. யாருக்கு? கேத்ரி மன்னருக்கு. இவரும் விவேகானந்தரும் பெரிய ஃப்ரெண்டாக. சரி, என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாமா? ஓ மேன்மை தங்கிய மன்னரே, தர்மம் குன்றி அதர்மம் தலை தூக்கும் போது தர்மத்தின் மாண்பை மீண்டும் நிலைநாட்டுவதற்காக நான் தோன்றுகிறேன் என்பது புனித கீதையில் எம்பெருமான் கூறியதாகும். பிரபஞ்சத்தில் ஆன்மீக சக்தி மாறி மாறி உயர்வதையும் வீழ்வதையும் சுட்டிக்காட்டுவதாக உள்ளது இது. இந்த மாறுதல்கள் அவற்றிற்கே உரித்தான லயத்துடன் மீண்டும் மீண்டும் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. மற்ற ஒவ்வொரு பிரம்மாண்டமான மாறுதல்களைப் போலவே இவையும் இவற்றின் எல்லைக்கு உட்பட்ட ஒவ்வொரு சிறு பொருளையும் பாதிக்கின்றன. என்றாலும் இவற்றால் பாதிக்கக்கூடிய பொருட்களின் மீதுதான் இவை விளைவிக்கும் மாறுதல்கள் அதிகமாக இருக்கின்றன. பொதுவாக சொல்வதானால் குணங்களாலான சக்திகளின் ஒரு சமநிலைதான் ஆதி நிலையாக இருந்தது. இந்த சமநிலை பிறழும் போது அதை மீண்டும் சமநிலைப்படுத்துவதற்காக தொடர்ந்து நடைபெறுகின்ற போராட்டங்களையே நாம் இயற்கையின் வெளிப்பாடு, பிரபஞ்சம் என்றெல்லாம் சொல்கிறோம். ஆரம்ப சமநிலை ஏற்படாத வரை இந்த மாறுதல்கள் நிகழ்ந்துதான் ஆக வேண்டும். அதேபோல் நமது இந்த பூமியிலும் சிறிய அளவில் இந்த மாறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். மனித இனம் தற்போதைய நிலைமையில் இருக்கும் வரை பல்வேறு இனங்களுக்கிடையிலும், ஏன் மனிதர்களுக்கிடையிலும் கூட இவ்வளவு ஆழ்ந்த வேறுபாடுகளை அவர்கள் உண்டாக்கி கொண்டிருக்கும் வரை வேறுபாடுகளும் அவை ஒருமையை நோக்கி செல்வதற்கான இயற்கையான போராட்டமும் இருந்தே தீரும். இந்த உலகம் பாரபட்சமற்ற பிரிவினை உடையதாக ஒன்றையொன்று அழுத்தி சமநிலையில் வைத்திருப்பதாக உள்ளது. இதில் ஒவ்வொரு நாடும் டைனமோ போல் ஒரு குறிப்பிட்ட சக்தியை தேக்கி வைத்து விநியோகிப்பதாக உள்ளது. ஒரு நாட்டிற்கு எத்தனையோ உடைமைகள் இருக்கலாம் என்றாலும் அந்த குறிப்பிட்ட தன்மைதான் அதன் சிறப்பம்சமாக பிரகாசிக்கிறது. உலகின் எந்த பகுதியில் ஒரு எழுச்சி ஏற்பட்டாலும் அது ஓரளவு எல்லோரையும் பாதிக்கலாம் என்றாலும் அது எந்த இனத்தின் சிறப்பம்சமாக இருக்கிறதோ அந்த இனத்தில்தான் ஆழமாக ஊடுருவி பாய்கிறது. அந்த இனத்தை மையமாக கொண்டு தான் தனது பிரதிபலன்களை விளைவிக்கிறது. எனவே மத உலகில் ஏதாவது எழுச்சி ஏற்படும் போது அது இந்தியாவில் மகத்தான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது உறுதி. உலக மத எழுச்சிகளுக்கெல்லாம் விளைநிலமாக மீண்டும் மீண்டும் இந்த பூமிதானே விளங்கி வந்திருக்கிறது. மற்ற எல்லா சிறப்புகளையும் விட நம் நாட்டிற்கு உள்ள தனிச்சிறப்பு இந்தியா ஒரு மத பூமி என்பதல்லவா? தன்னுடைய லட்சியத்தை அடைய எது உதவுகிறதோ அது மட்டுமே உண்மை என்று ஒவ்வொரு மனிதனும் கூறுகிறான். உலகியல் மனிதனுக்கு பணமாக மாற்றக்கூடிய எல்லாம் உண்மை, மற்றவை உண்மையல்ல. ஆதிக்க எண்ணம் படைத்தவனுக்கு பிறர் மீது ஆட்சி செலுத்த வேண்டுமென்ற தனது எண்ணம் நிறைவேற உதவுகின்ற அனைத்தும் உண்மை, மற்றவை உண்மையல்ல. தான் வைத்திருக்கும் விசேஷ ஆசையை எதிரொலிக்கக்கூடியவற்றை தவிர வேறு எதையும் பயனுள்ளதாக மனிதன் காண்பதில்லை. பணம், புகழ் அல்லது மற்ற ஏதாவது இன்பத்திற்காக தங்கள் வாழ்வின் சக்திகளை எல்லாம் பணயம் வைக்க விரும்புபவர்களுக்கு, போர்க்கவசம் பூண்ட படைகளின் அணிவகுப்பையே வலிமையின் சின்னமாக கருதுபவர்களுக்கு, புலனின்பம்தான் வாழ்க்கை தரக்கூடிய ஒரே இன்பம் என்று கருதுபவர்களுக்கு இந்தியா ஒரு பெரிய பாலைவனமாகவே தோன்றும். அதில் வீசுகின்ற ஒவ்வொரு கடும் காற்றும் தாங்கள் வாழ்வின் வளம் என்று கருதுகின்ற ஒன்றிற்கு யமனாக இருப்பதையே அவர்கள் காண்பார்கள். ஆனால் புலனுலகிற்கு அப்பாலிருந்து சொரிகின்ற மரணமிலா பெருநிலை என்னும் ஊற்று நீரை அள்ளி பருகி என்றென்றை என்றென்றைக்குமாக தங்கள் தாகத்தை தணித்து கொள்பவர்களுக்கு, பாம்பு தனது சட்டையை கழற்றி விடுவது போல் காமம், பணத்தாசை, புகழ் ஆகிய மூன்று பந்தங்களையும் கழற்றி விட்டவர்களுக்கு, புலன்களால் கட்டுண்டவர்கள் இன்பம் என்று கருதி தங்கமுலாம் பூசப்பட்ட தூசி நிறைந்த பலூன்களுக்கு தூசி நிறைந்த பலூன்களுக்காக பொறாமையுடன் அடித்து கொள்வதை மன அமைதி என்ற உச்சியிலிருந்து அன்புடனும் கருணையுடனும் பார்ப்பவர்களுக்கு, தங்களுடைய கடந்த கால நற்செயல்களால் அறியாமை எனும் தோல் உரித்து பெயருக்காகவும் புகழுக்காகவும் வீண் ஆசை கொள்ளாமல் அவற்றை கடந்து ஒரு பொருளை காணும் திறமை உள்ளவர்களுக்கு அவர்கள் எங்கிருந்தாலும் சரி, ஆன்மீகத்தின் வற்றாத சுரங்கமான இந்தியா கம்பீரமாக தோற்றமளிக்கிறது. மறையும் நிழல்கள் நிறைந்த பிரபஞ்சத்தில் ஒரே மெய்ப்பொருளான இறைவனை நாடிச் செல்கின்ற ஒவ்வொருவருக்கும் நம்பிக்கையின் சின்னமாக இந்தியா விளங்குகிறது. சக்தியை புலன்களால் உணரக்கூடிய ஒரு நிதர்சனமான உருவத்தில் அளித்தால்தான் பெரும்பாலானோரால் புரிந்து கொள்ள முடியும். போரின் வேகமும் கொந்தளிப்பும் ஆற்றலும் கவர்ச்சியும் தான் அவர்களுக்கு உருப்படியான காரியமாக தோன்றுகிறது. தன் முன்னால் உள்ள அனைத்தையும் சாய்த்து விடுகின்ற சூறாவளியைப் போல் வராத எந்த நிகழ்ச்சியும் அவர்களை பொறுத்தவரை உயிரற்றதுதான். அத்தகையோருக்கு அந்நிய படையெடுப்பாளர்களின் காலடியில் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக கிடக்கின்ற எதிர்க்கின்ற எண்ணமோ நம்பிக்கையோ இல்லாத மக்கள் நிறைந்த, மக்களிடையே சிறிதும் ஒற்றுமை இல்லாத, தேசபக்தி என்னும் உணர்ச்சி இல்லாத மக்களை கொண்ட இந்தியா ஒரு குப்பை மேடாக அழுகிப்போன பொருட்கள் நிறைந்ததாக தான் தோன்றும். மிக தகுதி வாய்ந்தவர்களே நிலைப்பார்கள் என்று கூறப்படுகிறது. அப்படியானால் சாதாரணமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட கோட்பாடுகளின் அடிப்படையில் பார்த்தால் கொஞ்சமும் தகுதியற்றதாக கருதப்படுகின்ற இந்த இனம் வேறு எந்த இனத்திற்கும் ஏற்பட்டிராத அளவு பயங்கரமான துரதிருஷ்டங்களை தாங்கியும் அழிந்து போவதற்கான அறிகுறி எதுவும் இல்லாதிருப்பது ஏன்? ஆக்கமும் தீவிரமும் படைத்ததாக கூறப்படுகின்ற இனங்களின் பெருகி வந்த சக்திகளையெல்லாம் நாளுக்கு நாள் மங்கிக் கொண்டிருக்க, ஒழுக்கமில்லாதவனென கூறப்படுகின்ற இந்துவின் சக்தி அவர்களுடைய சக்தியை விட உயர்ந்து கொண்டு போவதேன்? கன நேரத்தில் உலகத்தை இரத்த வெள்ளத்தில் மூழ்கடிப்பவர்களை பாராட்ட வேண்டியதுதான். சில லட்சம் பேரை செல்வச் செழிப்பில் சில லட்சம் பேரை செல்வ செழிப்பில் திளைக்க வைப்பதற்காக உலக மக்களின் பாதி பேரை பட்டினி போடுபவர்களின் புகழ் மகத்தானதுதான். ஆனால் மற்றவனின் ஒரு பிடி உணவை கூட பறிக்காமல் கோடிக்கணக்கான மக்களுக்காக அமைதியும் வாழ்வும் அளிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பாராட்டுதலும் இல்லையா? மற்றவர்களை சிறிதும் துன்புறுத்தாமல் எத்தனையோ நூற்றாண்டுகளாக எண்ணற்ற மக்களின் விதியை அவர்கள் வழிநடத்தி செல்வதில் எந்த சக்தியையும் காண முடியவில்லையா? எல்லா பழங்கால இனங்களின் புராணங்களும் வீரர்களை பற்றிய கதைகளை நமக்கு கூறுகின்றன. இந்த வீரர்களின் உயிர் அவர்களுடைய உடலின் ஒரு சிறு பகுதியில் இருக்கும். அந்த பகுதியை தாக்கும் வரை அவர்களை எதுவும் செய்ய முடியாது. இத்தகையதொரு மையம் ஒவ்வொரு நாட்டிற்கு இருப்பதாகவே தோன்றுகிறது. இந்த மையத்திற்கு கேடு விளைவிக்கும் வரை எந்த துர்பாக்கியமும் அந்த நாட்டை அழிக்க முடியாது. மதத்தில்தான் இந்தியாவின் உயிர் இருக்கிறது. தங்கள் முன்னோர்களின் இந்த பெரும் சொத்தை இந்துக்கள் மறக்காத வரை அவர்களை அழிக்கக்கூடிய சக்தி இந்த உலகில் எதுவும் கிடையாது. ஓயாமல் கடந்த காலத்தை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பவர்களை இன்று எல்லோரும் குறை கூறுகிறார்கள். இவ்வாறு கடந்த காலத்தை பற்றி ஓயாமல் சிந்தித்து கொண்டிருப்பதுதான் இந்தியாவின் துயரங்களுக்கெல்லாம் காரணம் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இதற்கு நேர்மாற ஆனால் இதற்கு நேர்மாறானதுதான் உண்மை என்று எனக்கு படுகிறது. பழங்காலத்தை மறந்திருந்தது வரை இந்த நாடு உணர்ச்சியற்ற நிலையில் மயங்கி கிடந்தது. கடந்த காலத்தை பற்றி அறிய ஆரம்பித்தார்களோ இல்லையோ, ஒவ்வொரு திசையிலும் ஒரு புத்துயிர் பரிமளிக்க ஆரம்பித்து விட்டது. இந்த கடந்த காலத்திலிருந்து தான் எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும். இந்த கடந்த காலம்தான் எதிர்காலமாக மாறும். எனவே இந்துக்கள் தங்கள் பழங்காலத்தை பற்றி அறிகின்ற அளவிற்கு அவர்களின் எதிர்காலம் பிரகாசிக்கும். கடந்த காலத்தை ஒவ்வொருவரின் கவனத்திற்கும் கொண்டு வருபவர் இந்த நாட்டிற்கு சிறந்த நன்மை செய்பவர். நமது புராதன மக்களின் சட்டங்களும் பழக்க வழக்கங்களும் தவறானவையாக இருந்ததால் இந்தியாவிற்கு வீழ்ச்சி ஏற்படவில்லை. அவர்கள் கண்ட முடிவுகளை முறைப்படி செயல்முறைப்படுத்தாததான் வீழ்ச்சிக்கு காரணம். விமர்சன கண்ணோட்டத்துடன் நமது பழங்காலத்தை படிக்கின்ற மாணவர்கள் இந்தியாவின் சமூக நியதிகள் அவ்வப்போது பெரிய பெரிய மாறுதல்கள் அடைந்து வந்தன என்பதை அறிவார்கள். அந்த நியதிகள் முதன் முதலாக கொண்டு வரப்பட்ட போது ஒரு மகத்தான திட்டத்தின் வடிவமாக விளங்கின. காலப்போக்கில் சிறிது சிறிதாக மலர்வதாக இந்த திட்டம் அமைக்கப்பட்டிருந்தது. புராதன இந்தியாவில் மாமுனிவர்கள் நீண்ட தொலைவு வரை எதிர்காலத்தை கண்டார்கள். ஆனால் அவர்களது அறிவுத்திறனை அறிந்து பாராட்ட உலகம் பல நூற்றாண்டுகள் காத்திருக்க வேண்டியிருந்தது. அவர்களது வம்ச பரம்பரையினராலும் கூட இந்த அற்புதமான திட்டத்தின் முழு பொருளையும் அறிந்து ஆமோதிக்க இயலவில்லை. இந்தியாவின் வீழ்ச்சிக்கு அதுதான் ஒரே காரணம். புராதன இந்தியா பல நூற்றாண்டுகளாக பிராமணர்களும் சத்திரியர்களும் இடையே ஒரு போர்க்களமாக விளங்கி வந்தது. முன்னணியில் இருந்த இந்த இரண்டு வகுப்பினரும் தங்கள் ஆசைப்பட்ட திட்டங்களுக்காக இந்தியாவை போர்க்களமாக்கினர். ஒரு பக்கம் மக்கள் மீது அரசர்கள் சட்டவிரோதமான கொடுங்கோன்மை ஆட்சி நடத்துவதற்காக புரோகிதர்கள் முட்டுக்கட்டையாக நின்றார்கள். சத்திரியர்களோ பொதுமக்கள்தான் தங்கள் சட்டபூர்வமான இரை என்று கருதினார்கள். மற்றொரு பக்கம் மக்களை அடக்கி ஆள்வதற்காக புரோகிதர்கள் நாளுக்கு நாள் சடங்கு முறைகளை அதிகரித்து கொண்டே வந்தனர். அவர்களை வெற்றிகரமாக எதிர்த்து போராடிய ஒரே சக்தி சத்திரியர்களின் சக்திதான். இந்த போராட்டம் நமது வரலாற்றின் ஆரம்ப காலத்திலேயே தொடங்கிவிட்டது. வேதங்கள் முழுவதிலும் இதை தெளிவாக காணலாம். சத்திரியர்களின் தலைவராகவும் ஞானத்தை பரப்பியவர்களின் தலைவராகவும் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து ஒரு சமரச பாதையை காட்டிய போதுதான் தற்காலிகமாக ஓய்வு ஏற்பட்டது. இதன் விளைவுதான் கீதை. தத்துவம், தாராள மனப்பான்மை, தர்மம் ஆகியவற்றின் சாரமான போதனைகள். ஆயினும் பழைய சண்டையின் காரணங்கள் இருந்து கொண்டே இருந்தன. காரணங்கள் இருக்கும்போது விளைவு ஏற்படாமல் இருக்க முடியுமா? ஏழைகள் மற்றும் பாமரர்கள் மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டுமென்று இந்த இரண்டு வகுப்பினருக்கும் அளவுக்கு மீறி ஆசை இருந்தது. ஆகையால் மீண்டும் போராட்டம் கடுமையாயிற்று. அந்த காலத்தை பற்றி நமக்கு கிடைக்கின்ற இலக்கியங்கள் சொற்பமே. அந்த காலத்திலிருந்த பெரும் போராட்டத்தில் ஒரு சிறிதையே அவை எடுத்து காட்டுகின்றன. கடைசியில் இந்த போராட்டம் சத்திரியர்களுக்கு வெற்றியாக முடிந்தது. ஞானத்திற்கு, தாராள மனப்பான்மைக்கு வெற்றியாக முடிந்தது. சடங்குகள் ஒழிந்தன. இவற்றுள் பெரும்பாலானவை பின்னால் தலை தூக்கவே இல்லை. இந்த பெரிய எழுச்சியை தான் பௌத்த சீர்திருத்தம் என்று அழைக்கின்றோம். இந்த சீர்திருத்தம் மதத்தை பொறுத்தவரையில் சடங்குகளிலிருந்தும் விடுதலை அளிக்கின்ற சின்னமாக விளங்கியது. அரசியலை பொறுத்தவரையில் புரோகிதர்களை சத்திரியர்கள் வெற்றி கண்டதன் அடையாளமாக இருந்தது. பண்டைய இந்தியாவில் தோன்றிய இரு மாபெரும் மனிதர்களான கிருஷ்ணரும் புத்தரும் சத்திரியர்களே என்பது குறிப்பிடத்தக்க உண்மை. இதைவிட சிறப்பு என்னவென்றால் இந்த இரண்டு தெய்வ மனிதர்களும் ஜாதி மற்றும் பால் வேறுபாடின்றி அனைவருக்கும் ஞானத்தின் வாசலை திறந்து விட்டார்கள் என்பதுதான். புத்த மதம் அற்புதமான ஒழுக்க பலத்தை போதித்தாலும் ஏற்கனவே இருந்த நம்பிக்கைகளை கடுமையாக எதிர்ப்பதாக இருந்தது. அதனுடைய சக்தி அத அதனுடைய சக்தியின் பெரும் பகுதி இது கூடாது அது கூடாது என்று தடுப்பதிலேயே செலவிடப்பட்டது. எனவேதான் பிறந்த பூமியிலேயே அது மடிய நேர்ந்தது. அதில் எஞ்சிய பகுதி மூட பழக்க வழக்கங்களும் சடங்குகளும் நிறைந்ததாக இருந்தது. எந்த மூட பழக்கங்களையும் சடங்குகளையும் அது ஒழிக்க நினைத்ததோ அதே போன்று நூறு மடங்கு அதில் பெருகியது. வேதங்களில் கூறப்பட்ட மிருக பலியை ஒழித்து கட்டுவதில் அது ஓரளவு வெற்றி பெற்றது என்றால் நாட்டை கோயில்கள், விக்கிரகங்கள், மத சின்னங்கள், மகான்களின் எலும்புகள் ஆகியவற்றால் நிறைத்தது.
இவற்றிற்கெல்லாம் மேலாக ஆரியர்கள், மங்கோலியர்கள், பழங்குடி மக்கள் ஆகியோரை இணைத்து தாறுமாறான கலப்பை உண்டாக்கியதில் சில கோரமான வாம் வாமாச்சாரங்களுக்கு அது தன்னையறியாமலேயே இடமளித்து விட்டது. இந் அந்த மாபெரும் ஆச்சாரியரின் போதனைகளின் நகைப்பிற்கிடமான போலியை ஸ்ரீ சங்கரரும் அவரை பின்பற்றிய சந்நியாசிகளும் வெளியே துரத்த நேர்ந்ததன் முக்கிய காரணம் இதுவே. இவ்வாறாக இதுவரை தோன்றியவர்களில் மாபெரும் மனிதரான பகவான் புத்தராலேயே தொடங்கி வைக்கப்பட்ட ஒரு ஜீவநதி நச்சு நதியாகியது. எனவே சங்கரரும் அதைத் தொடர்ந்து ராமானுஜரும் மத்வரும் பிறக்கும் வரை பல நூற்றாண்டுகள் இந்தியா காத்து கிடக்க நேரிட்டது. இந்த வேளையில் இந்திய வரலாற்றில் முற்றிலும் புதிய ஒரு அத்தியாயம் தொடங்கிற்று. புராதன சத்திரியர்களும் பிராமணர்களும் மறைந்தார்கள். இமயத்திற்கும் விந்தியத்திற்கும் இடையே உள்ள ஆரியர்களின் பிறப்பிடமான கிருஷ்ணரையும் புத்தரையும் ஈன்று தந்ததான ராஜரிஷிகளையும் பிரம்ம ரிஷிகளையும் தாலாட்டி வளர்த்த தொட்டில தொட்டிலான இந்த பூமி மௌனத்தில் ஆழ்ந்தது. இந்திய தீபகற்பத்தின் தென்கோடியிலிருந்து பேச்சிலும் உருவத்திலும் வேறுபட்டவராக இருந்த இனத்தில் வேறுபட்டவராக இருந்த இனத்திலிருந்து புராதன புராதன பிராமணர்களின் வழித்தோன்றல்கள் தாங்கள்தான் என்று கூறிக்கொண்டவர்களிடம் கூறிக்கொண்டவர்களிலிருந்து சீர்கெட்டு போன புத்த மதத்திற்கு எதிர்ப்பு தோன்றியது. ஆரியாவர்த்தத்தை சேர்ந்த பிராமணர்கள் மற்றும் சத்திரியர்களின் கதி என்னவாயிற்று? தாங்கள்தான் பிராமணர்கள் மற்றும் சத்திரியர்கள் என்று கூறிக்கொண்டிருந்த சில கலப்பினரை தவிர அவர்கள் முற்றிலும் மறைந்து போனார்கள். இந்த நாட்டில் பிறந்த சிறந்த குடியினரான தங்களிடமிருந்து உலகம் முழுவதுமே பாடம் படித்து கொள்ள வேண்டுமென அவர்கள் தற்பெருமையுடன் கூறிக்கொண்டது வீணாயிற்று. சாம்பல் பூசி கந்தை அணிந்து அடக்க ஒடுக்கத்துடன் தென்னிந்தியர்களின் காலடியில் அமர்ந்து அவர்கள் கற்க வேண்டியதாயிற்று. இதன் விளைவாகவே மீண்டும் இந்தியாவிற்கு வேதங்கள் கிடைத்தன. முன்பு எக்காலத்திலும் காணாத அளவிற்கு வேதாந்தம் புத்துயிர் பெற்றது. இல்லறத்தார் கூட ஆரண்யகங்களை படிக்க ஆரம்பித்தார்கள். புத்த மத இயக்கத்தில் சத்திரியர்கள்தான் உண்மையான தலைவர்களாக இருந்தார்கள். அவர்கள் கூட்டம் கூட்டமாக புத்த மதத்தில் சேர்ந்தார்கள். சீர்திருத்தத்தில் சீர்திருத்தத்திலும் மத மாற்றத்திலும் அவர்களுக்கிருந்த ஆர்வத்தில் சமஸ்கிருதத்தை புறக்கணித்துவிட்டு மக்களுக்கு புரிகின்ற வட்டார மொழிகளை உருவாக்கினார்கள். இதனால் சத்திரியர்களில் இதனால் சத்திரியர்களில் பெரும்பாலோருக்கு சமஸ்கிருத கல்வியோ வேத அறிவோ இல்லாமல் போய்விட்டது. இவ்வாறு தென்னிந்தியாவிலிருந்து வந்த இந்த சீர்திருத்த அலை புரோகிதத்துவத்திற்கும் புரோகிதர்களுக்கும் மட்டுமே ஓரளவு பலனளித்தது. இந்தியாவின் மற்ற கோடிக்கணக்கான மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் அதற்கு முன்பு அறிந்திராத அதிகமான விலங்குகளை அது மாட்டியதுதான் மிச்சம். சத்திரியர்கள் எப்போதுமே இந்தியாவின் முதுகெலும்பாகவும் விஞ்ஞானம், சுதந்திரம் ஆகியவற்றின் ஆதரவாளர்களாகவும் இருந்து வந்திருக்கிறார்கள். இந்தியாவில் மூட நம்பிக்கைகளை அகற்ற மீண்டும் மீண்டும் குரல் எழுப்பியிருக்கிறார்கள். இந்தியாவின் வரலாறு முழுவதிலும் ஆக்கிரமிப்பு எண்ணத்துடன் புரோகிதர்களின் கொடுங்கோன்மை ஏற்பட்ட போது அதை வெற்றிகரமாக தடுக்கின்ற அரணாக விளங்கி வந்திருக்கிறார்கள். சத்திரியர்களில் ஒரு பெரும் பகுதியினர் அறியாமையில் மூழ்கியிருந்தனர். மற்றொரு பகுதியினர் மத்திய ஆசியாவிலிருந்து வந்த அநாகரிக மக்களுடன் கலந்து புரோகிதர்களின் ஆட்சியை நிலைநிறுத்த தங்கள் தங்கள் வாள்பலத்தை அளித்தபோது பாரத தாயின் கோப்பையில் விஷம் நிரம்பியது. பாரத பூமியும் கீழே சாய்ந்தது. இந்த மயக்கத்திலிருந்து சத்திரியர்கள் தெளிந்து எழுந்து தம்மை தாமே விடுவித்து கொண்டு மற்றவரின் காலை பிணைத்திருந்த சங்கிலியையும் அறுத்தெறியும் வரை இந்தியா சாய்ந்தது சாய்ந்ததுதான். புரோகிதத்துவம் இந்தியாவை பிடித்த ஒரு சனியன். தனது சகோதரனை தாழ்த்துகின்ற ஒருவன் தானும் தாழ்வு அடைவதை தவிர்க்க முடியுமா? மன்னா, ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த பிரபஞ்சமெல்லாம் ஒன்றே என்பதுதான் உங்கள் முன்னோர் கண்டுபிடித்து கொடுத்தவற்றுள் மகத்தான உண்மை. தனக்குத்தானே தீங்கு விளைவித்துக் கொள்ளாமல் ஒருவன் மற்றவனுக்கு தீங்கு செய்ய முடியுமா? பிராமணர்களும் சத்திரியர்களும் செய்த கொடுங்கோன்மை கூட்டு வட்டி போட்டு அவர்கள் தலையிலேயே மறுபடியும் விழுந்திருக்கிறது. ஆயிரம் ஆண்டுகள் அடிமைத்தனமும் இழிவும் தான் அவர்கள் கர்ம வினையின் பலன். மனதை சமநிலையில் நிறுத்தியவர்கள் இந்த பிறவியிலேயே காலத்தையும் இடத்தையும் கடந்திருக்கிறார்கள் என்கிறார் கடவுளின் அவதாரமாக நம்பப்பட்டவரும் உங்கள் முன்னோர்களின் ஒருவரும் ஆனவர். நாமெல்லாம் அதை நம்புகிறோம். அவரது சொற்கள் வீணானவையா? பொருளற்றவையா? இல்லை, அவை பொருளற்றவை அல்ல என்பது நம் அனைவருக்கும் தெரிந்தும் பிறப்பு, பால் வேறுபாடு, ஏன் தகுதி இவற்றிற்கு அப்பாற்பட்டதான படைப்பின் பரிபூர்ண சமத்துவத்தை மறுக்க முயல்வது பெரும் தவறாகும். சமத்துவ நிலையை அடையும் வரை யாரையும் காப்பாற்ற முடியாது. ஆகையால் மேன்மை தங்கிய மன்னா, வேதாந்த போதனைகளை கடைபிடியுங்கள். இந்த உரையாசிரியரும் அந்த உரையாசிரியரும் கூறுகின்ற பொருளை அடிப்படையாக வைத்து நீங்கள் அதை பின்பற்ற வேண்டாம். உங்களுக்குள் இருக்கிறானே இறைவன், அவன் புரிந்து கொள்கின்ற முறையில் அதை பின்பற்றுங்கள். அவற்றிற்கெல்லாம் மேலாக எல்லா பொருட்களிலும் எல்லா உயிர்களிலும் ஒன்றே இருக்கிறது என்ற இந்த தத்துவத்தை, அதாவது எல்லாவற்றிலும் இறைவனை காண வேண்டும் என்ற இந்த தத்துவத்தை கடைபிடியுங்கள். இதுதான் முக்திக்கு வழி. சமத்துவமின்மையை காண்பது பந்தத்திற்கு வழி. சமத்துவம் என்பது இல்லாமல் சுதந்திரம் அடைய தனி மனிதனோ நாடோ முயற்சி செய்ய முடியாது. அது போன்ற மனதில் சமத்துவ நிலை அடையாமல் மன விடுதலையை அடைய முடியாது. அறியாமை, சமத்துவமின்மை, ஆசை ஆகிய மூன்றும் தான் மனிதனின் துயரங்களுக்கு மூன்று காரணங்கள். இதில் ஒன்றையொன்று பிரிக்க முடியாது, சேர்ந்துதான் வரும். ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை விட, ஏன் மற்றொரு மிருகத்தை விட கூட தன்னை ஏன் உயர்ந்தவனாக கருத வேண்டும்? எல்லாம் ஒன்றே. குமாரி, நீயே ஆண், நீயே பெண், நீயே இளைஞன், நீயே இளம்பெண், இவையெல்லாம் துறவிகளுக்கு சரி. நாங்கள் இல்லறத்தார்களாயிற்றே என்று சிலர் கூறுவார்கள். பல கடமைகளை செய்ய வேண்டியுள்ள ஒரு இல்லறத்தான் இந்த சமத்துவ நிலையை முழுமையாக அடைய முடியாது என்பது உண்மையே. ஆனால் இதுவும் அவனது லட்சியமாக இருக்க வேண்டும். ஏனெனில் சமத்துவ நிலையை அடைவதுதான் சமுதாயம், மனித இனம், மிருகங்கள், இயற்கை அனைத்தின் லட்சியமும். ஆனால் அந்தோ சமத்துவ நிலையை அடைய சமமின்மைதான் வழி என்று நினைக்கின்றனர். கெட்டதை செய்வதன் மூலம் நல்லதை அடையலாம் என்பது அவர்களின் கருத்து போலும். இதுதான் மனித இயல்பின் சாபக்கேடு. மனித இனத்திற்கு விளைந்த சாபம். எல்லா துன்பங்களுக்கும் மூல காரணம் இந்த சமத்துவமின்மைதான். உடல், மன, ஆன்மீக பந்தங்களுக்கெல்லாம் பிறப்பிடம். இறைவன் எங்கும் சமமாக இருப்பதை காண்பவன் ஆன்மாவை ஆன்மாவால் துன்புறுத்துவதில்லை. ஆகையால் அவன் மிக உயர்ந்த லட்சியத்தை அடைகிறான். இந்த ஒரே வாக்கியம் சில சொற்களில் உலகினர் அனைவரும் உய்வதற்கான வழியை காட்டிவிடுகிறது. ராஜபுத்திர வீரர்களாகிய நீங்கள் புராதன இந்தியாவின் பெருமையை விளக்கினீர்கள். உங்கள் வீழ்ச்சிக்கு பின் இந்த நாடு சீர் உங்கள் வீழ்ச்சிக்கு பின் இந்த நாடு சீர்கேடுற்றது. சத்திரிய பரம்பரையினர் பிராமண பரம்பரை பிராமண பரம்பரையினருடன் ஒத்துழைப்பதால் மட்டுமே இந்தியாவை உயர்த்த முடியும். கிடைக்கின்ற பணத்தையும் அதிகாரத்தையும் பங்கு போட்டுக் கொள்வதில் இவர்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. பலவீனர்களுக்கு உதவும் பாமரர் பலவீனர்களுக்கு உதவவும் பாமர மக்களுக்கு எழுத்தறிவை புகட்டவும் தங்கள் முன்னோர்களின் புனித பூமி இழந்த பெருமையை மீண்டும் பெறவும் இவர்கள் ஒத்துழைக்க வேண்டும். இதுதான் உகந்த வேளை என்பதை யார் மறுக்க முடியும்? மறுபடியும் சக்கரம் சுழன்று விட்டது. மறுபடியும் இந்தியாவில் குரல் எழும்பிவிட்டது. இந்த குரல் விரைவில் உலகின் எல்லா பகுதிகளிலும் கேட்டே ஆக வேண்டும். ஒரு குரல் எழுந்துவிட்டது. அதிலிருந்து எதிரொலிகள் கிளம்பி நாளுக்கு நாள் அது பலமடைந்து வருகிறது. முந்தைய குரல்களையெல்லாம் விட இந்த குரல் பலம் வாய்ந்தது. ஏனெனில் அவையெல்லாம் இணைந்ததல்லவா இது? சரஸ்வதி நதியின் கரையில் முனிவர்களிடம் பேசிய குரல், மலைகளின் தந்தை என்று அழைக்கப்படுகின்ற இமயத்தின் ஒவ்வொரு குன்றிலும் எதிரொலித்த குரல், கிருஷ்ணர், புத்தர், சைதன்யர் ஆகியவர்களின் மூலம் வெள்ளத்தைப் போல் சமவெளியில் இறங்கிய குரல் மீண்டும் பேசிவிட்டது. மீண்டும் கதவுகள் திறந்து விட்டன. வாசற்கதவு மிகவும் விசாலமாக திறக்கப்பட்டிருப்பதால் ஒளி நிறைந்த அந்த சாம்ராஜ்யத்தினுள் நுழையுங்கள். எனது அன்பான மன்னா, நீங்கள் இதிலிருந்து ஒதுங்க முடியுமா? நிலையான நிரந்தரமான மதத்தை தாங்கி அதன் உறுதிமிக்க பாதுகாவலர்களாகவும் துணைவர்களாகவும் விளங்குகின்ற ஒரு இனத்தின் வழித்தோன்றலாகிய நீங்கள் ஒதுங்கி இருப்பீர்களா? நிச்சயமாக இருக்க மாட்டீர்கள் என்பது எனக்கு தெரியும். மதத்திற்கு உதவ முன்வருகின்ற முதல் கை உங்களுடையதாகத்தான் இருக்கும் என்பதையும் நான் அறிவேன். ராஜா அஜித் சிங் அவர்களே, உங்களுடைய குடும்பத்தின் விஞ்ஞான சாதனைகள் பிரபலமானவை. அவற்றுடன் ஒரு துறவியே பெருமைப்படக்கூடிய தூய ஒழுக்கமும் மனித இனத்தின் மீது எல்லையற்ற அன்பும் நிறை மனித இனத்தின் மீது எல்லையற்ற அன்பும் நிறைந்த உங்களை பற்றி நான் நினைக்கும் போது இந்த அழியா மதத்தில் மகத்தான மறுமலர்ச்சி ஏற்பட்டுவிடும் என்ற உறுதியான நம்பிக்கை உண்டாகிறது. உங்களை போன்றவர்கள் எல்லாம் அதை புனரமைக்க தயாராக இருக்கும்போது அது ஏன் புத்துணர்வு பெறாது? உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் என்றென்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் ஆசிகள் நிறையட்டும். பலரது நல்வாழ்விற்காகவும் உண்மையை பரப்புவதற்காகவும் நீங்கள் நீடூழி வாழ வேண்டும் என்பது எனது ஓயாத பிரார்த்தனை. விவேகானந்தா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. விவேகானந்தர் எதிர்பார்க்குற இந்தியாவை நம்ம மறுபடியும் உருவாக்கி காமிப்போம். எப்படி அப்படின்னாக்கா, எல்லாருக்குமே வந்து தங்கு தடையின்றி கல்வி கிடைக்கிறதுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக செய்வோம். நம்மளுடைய காலம் காலமாக தொடர்ந்து வர சம்பிரதாயங்களை நாம் கடைபிடிப்போம். கடைபிடிச்சிடலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.